ஜோதிட வணக்கம். சிம்ம ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சிம்ம ராசியை பொறுத்தவரை ஏப்ரல் மாதம் உங்களுடைய தாய் தந்தை ரெண்டு பேரில் ஒருத்தரால் உங்களுக்கு லாபமும் ஒருத்தரால் உங்களுக்கு விரயமும் ஏற்பட வாய்ப்பு அதிகம். தாயாரிடமிருந்து உங்களுக்கு வரவு லாபம் இருந்தால் தந்தையால் விரயமோ செலவோ நட்டமோ ஏற்படலாம். தந்தையால் வரவோ ஆதாயமோ இருந்தால் தாயால் செலவோ விரயமோ நட்டமோ உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு அதிகம். தொழிலை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு வேலை நல்லா இருக்கும், வேலை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு முன் அனுபவம் யா தெரியாத ஆள் கூட உங்களை நம்பி வேலைகள் கொடுக்கலாம். ஆனால் உங்கள் வேலையில் போட்டி வந்து அதிகமாக இருக்கும். மறைமுக போட்டியும் உங்களோட தொழிலில் இருக்கும். அதனால் சொந்த தொழில் பார்க்குறவங்களா இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஸோ அதனால் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வேலை வந்து உங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வேலைகள் நிறையா இருக்கலாம். பட் அதில் மறைமுக போட்டிகள் வந்து இருக்கும். ஏற்கனவே சிம்மராசிக்காரங்களுக்கு நம்ம போன மாதங்கள்லாம் பார்த்துருந்தோம். அவங்களுக்கு வந்து இந்த வழக்கு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்திருக்கும். அது வந்து இந்த ஏப்ரல் மாதம் அதில் வந்து மாற்றம் ஏற்படும். உங்களுடைய வழக்கு வந்து தொடர்ச்சியாக நீங்கள் அதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதில் ஒரு நல்ல திருப்பம் ஏற்படும். ஏப்ரல் மாதம் வந்து அந்த வழக்குகள் வந்து முடிவுக்கு வராது. ஆனால் அதில் ஒரு திருப்பம் ஏற்படும். அது ஒரு நல்ல மாற்றமாகவும் கூட இருக்கலாம். திருமணத்தை பொறுத்தவரை சிம்மராசியில் உள்ளவங்களுக்கு திருமணத்தில் பிரச்சனைகள் நிச்சயமாக வரலாம். முறையற்ற திருமணம் வந்து நடைபெறலாம். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் வந்து திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. முறையற்ற காதல், முறையற்ற திருமணம் பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் திருமண விஷயங்களில் வந்து ரொம்பவே கவனமாக இருங்க. முறையான திருமணம், இரு வீட்டாரும் சம்மதித்து நடக்கக்கூடிய திருமணமாக இருந்தால் கூட மூன்றாவது நபரால் அதில் ஏதும் பிரச்சனைகள் வராமல் நீங்கள் வந்து பார்த்துக்கிறது நல்லது. இல்லை உங்களுக்கு வேண்டாத நபர்கள் மூலமாகவும் சில பிரச்சனைகள் எழலாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சில பேருக்கு நிலம் இல்லை வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு வந்து சிம்மராசிக்கு இருக்கும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பத்திலே இருக்குது. ஸோ இந்த ஏப்ரல் மாதமும் சிலவங்க நிலம் வாங்குவாங்க, இல்லைன்னா வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. சிறு குழந்தையாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் அப்பாவோ இல்லை அம்மாவோ யாரோ ஒருத்தங்க வாகனம் நிலம் வாங்குறதுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க. அதை வாங்கவும் முயற்சி எடுப்பாங்க. சிம்ம ராசியோட வாரிசுகளால் பிரச்சனை ஏற்படும். சிம்ம ராசியில் இருக்கிறவங்களோட குழந்தைங்க இல்லை சிம்ம ராசியில் பெரியவங்களாக இருக்காங்க, அவங்க பையன் வந்து ஒரு இளம் வயதாக இருக்கான் அப்படின்னா அவனால் பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதான் நம்ம இளம் வயதில் இருக்கவங்களுக்கு திருமணத்தில் ஏற்கனவே நம்ம பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி தன்னோட வாரிசுகளால் வழக்கு, வம்பு, பிரச்சனைகளை வந்து சந்திக்க வந்து நேரிடலாம். அதனால் சிம்ம ராசியில் இருக்கிறவங்க உங்களோட குழந்தைகளை வந்து கவனமாக பார்த்து, குழந்தைகள் அப்படிங்கிறத விட கொஞ்சம் மெச்சூரிட்டியாக இருக்கக்கூடிய உங்களுடைய பசங்களாக இருக்கட்டும், பொண்ணாக இருக்கட்டும், அவங்க மேலே கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. முறையற்ற பிரச்சனைகளை அவங்க மாட்டி அதனால் உங்களுக்கு தலைவலி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஏற்கனவே சில பேருக்கு வந்திருக்கலாம். இப்போ இந்த ஏப்ரல் மாதம் கொஞ்சம் அது தீவிரமாக இருக்கும். அதனால் அதில் ரொம்பவே கவனமாக இருங்க. மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்பு வந்து சுமாராக தான் இருக்கும், கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். எந்த ஒரு இதுவுமே புரியாது. ஒரு முடிவை வந்து தெளிவான முடிவையும் என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. பல குழப்பங்கள் வந்து வந்து போகலாம். சுய ஜாதகத்தில் நல்ல தசைகள் நடக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து எளிமையாக வந்து வெளியில் வந்துடுவாங்க. அது கொஞ்சம் ஒரு மாத பலன்கள் அப்படிங்கிறதுனால கடந்து போயிடும். சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் சரியில்லை, லக்னம் வந்து வலுவாக இல்லை, ராசி அதிபதி வலுவாக இல்லை அப்படின்னா இந்த சொன்ன பிரச்சனைகளில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் அவங்க சந்திக்க நேரிடும். அதனால் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது.